Hello guys, good morning. Again நான் தான், நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவு எப்போ கொடுப்பேன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி தேர்ஸ்டே, நிஃப்டியோட எக்ஸ்பைரி எந்த மாதிரி இருக்கலாம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஸ்வல் வழக்கம் போல் குளோபலோட மூவ்மெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு வந்துடுவோம். அந்த வகையில் ஃபஸ்ட்டு நாஸ்டாக் குளோபலை பொறுத்தளவுக்கு ஒரு பெரிய மைனஸ் சென்டிமெண்ட்டில் தான் இருக்காங்க இப்போதைக்கு. ஸோ இது வரைக்கும் ஒரு சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருந்திருப்பாங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணதுக்கு தெரியும், ஒரு பெரிய சேனலை தான் ஃபாலோ பண்ணிட்டே இருந்துச்சு நாஸ்டாக்கு. அந்த சேனலை வந்து கொஞ்சம் உடைச்ச மாதிரி தெரியுது. அதாவது 21,600க்கு கீழே உள்ள வரைக்கும் விற்க கொடுத்துட்டு, ஸோ இன்றைக்கி அடுத்த ஒரு 30 மினிட்ஸ் கண்டில் வந்து பிரேக் பண்ண மாதிரி தெரியுது. ஸோ பார்க்கலாம். ஃபைனல் ஹோப் வந்து இப்போ நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு ஒரு எக்ஸ்டென்ஷன் ஒரு லைன் ஒன்று போட்டிருக்கேன். அந்த சேனலோட பாட்டத்துக்கு விக் டு விக்கு கனெக்ட் பண்ணியிருக்கோம். அந்தபடி பார்த்தோம் அப்படின்னா ஃபைனல் ஹோப் வந்து இன்னொரு 200 பாயிண்ட், அதாவது 21,450 தான் வந்து ஃபைனல் ஹோப்பாக இருக்கும். அதை ப்ரீச் பண்ணிடுச்சு அப்படின்னா பெரிய இஷ்யூவாக, பெரிய செல்லிங் ப்ரெஷரில் போய் நிற்கும். நம்ம மார்க்கெட்டும் சரி, அவங்க மார்க்கெட்டும் சரி. அதுக்கு தோதா வார் டென்ஷனில் அமெரிக்கா எந்தா வரேன் வரும் வராது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காப்புல ட்ரம்ப்பு. பிளைண்டாக வரமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா போர் வந்து நிப்பாட்டியிருப்பாங்க. ஸோ இவன் வந்து மைல்டாக வந்து எப்படி இங்கிட்டும் இல்லாமல் அங்கிட்டும் இல்லாமல் கால் வச்சுருக்காப்புல. ஸோ அது மட்டும் உண்மை. இப்போ இப்படியே போச்சு அப்படின்னா அமெரிக்கா தரப்பில் சில நாடுகளும், ரஷ்ய அதிபர் இருக்காருல்ல புத்தின், அவர் தலைப்பில் ஒரு சில நாடுகளும் வந்து பங்கேற்க வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இது வேர்ல்டு வார மாத்திராங்களா இல்லை இதோட ஊற்றி மூடுறாங்களாங்க தெரியல. டே பை டே வந்து அடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. பார்க்கலாம் அது எந்த அளவுக்கு பாசிபிளாக பீஸ்ஃபுல்லாக போகுது அப்படிங்கிறத. ஸோ டவ் ஜோன்ஸ் நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு ஈவன் இப்போதைக்கு மைனஸ் சென்டிமெண்ட் தான் கொடுக்க போகிறோம். அன்டில் மறுபடியும் இவன் வந்து ஒரு 690க்கு மேலே ட்ராவல் பண்ணாத வரைக்கும், அதாவது இப்போ 600 இருக்கார் இல்லையா, 21,600, ஒரு 90 பாயிண்ட்ஸ் வந்து மேல் நோக்கி ட்ராவல் பண்ணணும். அப்போ தான் வந்து ஃபர்தர் வந்து பழைய சேனலுக்குள்ளே உள்ளே வருவாங்க. அப்போ வந்து ஒரு பிரீத் கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து பாசிட்டிவ் அவனுக்கு மாற்றிக்கலாம். ஸோ இப்போதைக்கு அந்த சப்போர்ட்லாம் நிற்கிது. அதனால் வந்து நியூட்ரல் ஜோன் தான் கொடுக்க போகிறோம். இன்கேஸ் அந்த நியூட்ரலை உடைச்சாலும் 450யை உடைக்காத வரைக்கும் இவனுக்கு மைனஸ் கொடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா 450ங்கிறது ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக, ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட்டாக ஒர்க், சாரி சப்போர்ட்டாக வந்து ஒர்க் அவுட் ஆகும் அந்த சேனலோட வந்து எக்ஸ்டென்ஷன் லெவல். ஓகேவா? அப்படிங்கும்போது இவனுக்கு வந்து நியூட்ரல் தான் கொடுக்க போகிறோம். ஸோ மார்க்கெட் வந்து நியூட்ரலாகவே இருக்கட்டும், பார்க்கலாம். இவங்க மார்க்கெட் தான் 23 ஹவர்ஸ் ஒர்க் அவுட் ஆகுமே ஃப்யூச்சரில். ஸோ எனி டைம் வந்து பாசிபிளாக.